ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக செட்டிநாடு ஸ்டைலில் mutton kulambu எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் இது மாதிரி போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சோடனே வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயம் வதங்கினோன்னே 3 தக்காளி இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலையும் உப்பும் போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் இது மாதிரி நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் நல்லா திக்காக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போது மட்டன் சேர்த்துக்கிறேன். மட்டனை ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இந்த மாதிரி மட்டன் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 4 ஸ்பூன் அளவு மல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வறுத்துருங்க. நல்ல வாசனை வரும், அந்தளவு நல்லா வறுத்தரலாம். இதோட வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உரப்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10லேருந்து 15 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. மட்டன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். உங்களுக்கு உரப்பு கம்மியாக வேணும்னா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வறுத்துட்டு அரைச்சி வச்சுருந்த மல்லித்தூள் 4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன். இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி குக்கரில் ஒரு 4லேருந்து 5 விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ குக்கரை மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டுக்கோங்க. உங்களுக்கு குக்கர் எந்த அளவு மட்டன் வேகுமோ அந்த அளவு நீங்கள் பார்த்து விசில் விட்டுக்கோங்க. மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காயை ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயில் மிளகு 1/4 ஸ்பூன், சோம்பு 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ இதை குழம்புல ஊற்றிக்கலாம். இதோட 2 கப்பு தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குழம்ப நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவில் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா கொதிச்சிருச்சு. muttonkulambu நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.